வணக்கம் உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய விண்கல் மழையை இன்று இரவு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதிக பிரகாசத்துடன் நாளை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரை நாங்கள் இந்த விண்கல் மழையை நன்றாக அவதானிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார் விண்வெளி விஞ்ஞானியும் பொறியியல் விரிவுரையாளருமான கிஹான் வீரசேகர. இந்த விண்கல் மழை லியோனிட்ஸ் விண்கல் மழை என்று அழைக்கப்படுகிறதாம். பூமி வால் நட்சத்திரத்தின் பாதை வழியாக செல்லும் போது பூமியின் வளிமண்டலத்துடன் தொடர்பு கொள்ளும் போது வால் நட்சத்திரத்தால் விடப்பட்ட சிறிய தூசி துகள்களால் இந்த விண்கல் மழை ஏற்படுவதாகவும், மேலும் இதில் சிறப்பு என்னவென்றால் இந்த விண்கல் மழையை உருவாக்கும் தூசி துகள்களின் வேகம் சற்று அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த விண்கல் மழையின் போது அந்த துகள்கள் பூமியின் வளிமண்டலத்துடன் அதிக வேகத்தில் மோதுவதால் இந்த விண்கற்களை நாம் அதிக பிரகாசத்துடன் காணலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விண்கல் மழையை பார்க்க சிறந்த நேரம் பொதுவாக அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் இந்த விண்கல் மழையை நாம் கவனித்தால் பொதுவாக ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து முதல் இருபது விண்கற்கள் வரையில் நாம் கவனிக்க முடியும் என்று சொல்லப்படுகின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய விண்கல் மழையாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது.